ஆ Delhi Babu, கொஞ்சம் வரீங்களா?
Sir
டில்லி பாபு, உங்ககிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைக்க போகிறேன்.
சார் சொல்லுங்க சார்.
இந்த ஃபோட்டோவை பாருங்கள். இவன் பேர் Gautham.
ஓ
Famous business magnate Viswanathan இருக்கார்ல, அவரோட சன்.
ம்
அவர் பிஸ்னஸை இவனை கவனிச்சிட்டு இருக்கான்.
ஓ
இவனை பற்றி இப்போ ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா?
ஆ
இவன் நல்லவன் கிடையாது. Is a play boy.
ஓ
நிறைய பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு மோசம் பண்ணியிருக்கான். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தோம் நம்மளால் எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியல. ஏன்னா இவனோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி தப்பிச்சிடுறான்.
ம்
ஆனால் இப்போது ஒரு குடும்ப பொண்ணை கல்யாணம் பண்ணி ஏமாத்துறதா பிளான் பண்ணியிருக்கான்.
ம்
அதை நம்ம எப்படியா தடுத்தாகணும். அதனால் இவனோட ஃபுல் ஆக்டிவிட்டீஸை கவனிக்கிற பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
Okay sir.
Okay? அவன் எப்போ ஆஃபீஸ்க்கு போகிறான், எப்போ வீட்டுக்கு வரான், எங்கெங்கே போகிறான், இன்ஃபேக்ட் அவன் யாராக்கிட்ட ஃபோன் பேசுறான்றது கூட நீங்கள் நோட் பண்ணணும்.
ம்
ஓகே?
Okay sir.
இந்த ஃபாலோஅப்ஸ் அவனுக்கு தெரியக்கூடாது. ஏன் நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியக்கூடாது. It's very confidential. Okay?
Okay sir.
இது சம்மந்தமாக உங்களுக்கு எந்த ஹெல்ப் வேணும்னாலும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கள். I will help you.
கண்டிப்பாக சார்.
சரியா? ரைட். நாளைலேருந்து இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
Okay sir.
போங்க. யா.
என்ன சார், வழக்கமாக நான் தான் லேட்டாக வருவேன், நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு என்னடாண்ணா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் லேட்டாக வரீங்க. அப்படியே உல்டாவா மாறி போச்சு.
இது மட்டும் இல்லை, எல்லாமே உல்டாவாக மாறிடுச்சு.
என்ன சார் சொல்கிறீங்க?
நான் கெஸ் பண்ணது எங்கேயோ மிஸ் ஆயிருக்கு. எப்பவும் இந்த மாதிரி நடந்ததில்லை. பட் இப்போ இப்படி நடந்திருக்குன்னா அதுக்கு காரணம் நீ தான்.
சார் என்ன சார் திடீர்னு எம்எல் குற்றம் சொல்கிறீங்க?
உண்மையை சொல்லு, ஏன் அப்படி செஞ்ச?
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியல.
ஏய், உனக்கு அதிகமாக பணம் வேணும்னு கேட்டேன், நான் மறுபேச்சு இல்லாமல் கொடுத்தேன். ஆனால் நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட.
நிறுத்துங்க சார், எதையும் கேட்டு வாங்கி தான் எனக்கு பழக்கம். துரோகம்லாம் எனக்கு செய்ய தெரியாது.
ஏய் பேசாத, மரியாதையை நீ என்கிட்ட வாங்கின பதினாறாயிரத்தை இம்மிடியட்டாக எடுத்து வை.
சார் நீங்கள் சுற்றி வளைச்சு எங்கே வரீங்கன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்கிட்ட கொடுத்த பணத்தை திருப்பி வாங்குறதுக்கு என் மேலே தப்பு இருக்கிற மாதிரி பேசி ஏமாத்த பார்க்குறீங்க. ஆனால் நான் ஏமாற மாட்டேன் சார்.
நீ ஏமாற வேண்டாம், அதுக்காக என்ன ஏமாத்தாத. நந்தினி கிட்ட வாங்கின சிடி எங்கே வச்சிருக்க சொல்லு.
நான் எங்கே வச்சிருக்கேன்? அதான் அன்றைக்கே உங்ககிட்ட கொடுத்துட்டேனே.
நான் கேட்டது ஒரிஜினல் சிடி.
அட போங்க சார், அது என்ன புதுசாக வந்த சினிமா படமா டூப்ளிகேட் சிடி போட்டு தரதுக்கு? ஏதோ ஒரு கம்பெனிக்கு போகிற டெண்டர் மேட்டர், இதை காப்பி பண்ணி நான் என்ன பண்ண போகிறேன்?
புத்திசாலித்தனமாக பேசுறதா நினைக்காத. நீ மாற்றி கொடுத்த சிடினால நான் இப்போ பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கேன். மரியாதையாக வாங்கின பணத்தை ரிட்டர்ன் பண்ணிடு.
என்ன சார் தேஞ்ச ரெக்கார்ட் மாதிரி சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்கள் கொடுத்த பணத்தை வாங்குறதுக்காக தான் என் மேலே பழி போடுறீங்களா?
ஏய், நான் சொன்னது எல்லாம் உண்மை. சிடி மாறி போனதுனால என் சைடு கம்பெனிக்கு ஹெவி லாஸ். என்னை கூட்டு காய்ச்சி எடுத்துட்டாங்க. ஒழுங்காக வாங்கின பணத்தை ஒரு வாரத்துக்குள்ளே திருப்பி கொடுத்துரு, இல்லை நடக்கிறதே வேறன்னு வார்ன் பண்ணியிருக்காங்க. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா என் கூட வா, எம்டி கிட்ட கேட்டு நீயே தெரிஞ்சுக்கோ.
எம்டி எல்லாம் வேணாம் சார், நீங்கள் சொல்கிறத நான் நம்புகிறேன். ஆனால் எதுக்காக பணத்தை திருப்பி கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டீங்க?
வேற என்ன பண்ண சொல்கிற?
என்கிட்ட எவ்வளோ விவரமாக பேசுகிறீங்க, அதே மாதிரி எம்டி கிட்ட பேச வேண்டியது தானே? சிடி மாறல, சிடியில் இருக்கிற விவரங்கள் மட்டும் மாறி இருக்குன்னு அது எங்கள் தப்பு இல்லைன்னு எடுத்து சொல்ல வேண்டியது தானே?
நான் எவ்வளோ எடுத்து சொல்லி பார்த்தேன், ஆனால் அவங்க கேட்கல. இனிமேல் நம்மளால் அந்த அசோக் கிட்ட இருந்து எந்த உண்மையான விவரத்தையும் கொண்டு வர முடியாதுன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா நீ சொல்கிறத பார்த்தா சிடியை நீயும் மாற்றலை, நானும் மாற்றலை, அந்த நந்தினியும் மாற்றலை. ஆனால் டீட்டெயில்ஸ் எல்லாமே தப்பாக இருக்குன்னா என்ன அர்த்தம்? அந்த அசோக்குக்கு எங்கே தப்பு நடந்திருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த லூப் ஹோல் அடிக்கிறதுக்கு அவன் விரும்பலை. அதுக்கு பதிலாக முள்ள முள்ளால் தான் எடுக்கணும்னு நினச்சி எந்த லூப் ஹோலால் அவன் அவ்வளோ லாஸ் ஆனானோ அதே லூப் ஹோலால் நம்மள லாஸ் ஆக்கணும்னு பிளான் பண்ணி வேணுமுனே தப்பான டீட்டெயில்ஸை கிரியேட் பண்ணி அவன் வெயிட் பண்ணியிருக்கான். அவனோட பிளான் புரியாமல் நாம் அதை சிடியில் காப்பி பண்ணி ஏமாந்துருக்கோம். இப்போ நமக்கு தொழிலும் போச்சு, வாங்கின பணத்தை மறுபடியும் கொடுக்கணுங்கிற ஒரு கட்டாயமும் வந்துருச்சு. ஆனால் அந்த அசோக் இனிமேல் எந்த பயமும் இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணுவான்.
சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் சார். ஆனால் பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு சொல்கிறீங்களே, அதுதான் சரியில்லை. நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் சார். ஆனால் பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு சொல்கிறீங்களே, அதுதான் சரியில்லை.
வேற என்ன பண்ணலாம்னு சொல்கிற? ஊரை விட்டு ஓடி போயிடலான்னு சொல்கிறியா?
மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்திட முடியுமா? யோசிச்சு பார்ப்போம். வேற வழியே இல்லைன்னா பணத்தை திருப்பி கொடுப்போம்.
நல்லா யோசனை பண்ணி பார்த்தேன். பணத்தை திருப்பி கொடுக்கறத தவிர வேற வழியே இல்லை.
எப்படி சார் கொடுப்பீங்க?
நீ வாங்கின பணத்தை கொடு, நான் எப்படியாவது மேனேஜ் பண்ணி மொத்த பணத்தையும் செட்டில் பண்ணுறேன்.
என்ன சார் உன் பணம் என் பணம்னு பிரித்து பேசுறீங்க? எதுவாக இருந்தாலும் நம்ம பணம் சார், அதை எப்படி சார் திருப்பி கொடுக்குறது?
வேற பணத்தை கொடுத்துடலாம்.
என்ன சொல்கிற? கள்ள நோட்டு அடிக்கலாம் சொல்கிறியா?
ம் சார், நல்ல நோட்டு தான்.
புரியலையே,
நம்மக்கிட்ட தான் ஒரு பண சுரங்கமே இருக்கு.
என்ன சொல்கிற?
நந்தினியை தான் சொல்கிறேன். சிடியில் காப்பி பண்ணி கொடுன்னு கேட்குறத விட உன் ஹஸ்பண்ட் கிட்டேருந்து பணத்தை எடுத்து கொடுன்னு மிரட்டினா
ஆ
இந்தான்னு கொடுத்துட்டு போறா.
டேய், இப்போ தான் வாழ்க்கையில் முதல் தடவையாக யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா சொல்லியிருக்கேன். பட் நந்தினி எப்படி மிரட்டுறது? ம், சிடியை மாற்றினதே நந்தினி தான் ஸ்ட்ராங்காக சொல்ல வேண்டியதுதான்.
அப்புறம் ராஜா, வீட்டில் ஏதாவது குழப்பமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். என்னை பொறுத்த அளவில் எப்போ நான் சொல்கிறத ஒத்துக்கலையோ அப்போ நானே என்னை மாற்றிக்கிட்டேன்
மிஸ்டர் ராஜா, பிரச்சனை இல்லாத வீடு எது சொல்லுங்கள்? எல்லா மனுஷனுக்கும் ஏதாவது வகையில் பிரச்சனை இருக்க தான் செய்யும். என்ன பண்ணுறது, அதை ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். டீ சாப்பிடுங்க.
சார். அப்போது
புரியுது.
அந்த கௌதம் மேட்ரு என்னாச்சுன்னு தானே கேட்க வரீங்க?
ஆமாம் சார்.
ராஜா, மஃப்டி போலீஸ் கௌதமை வாட்ச் பண்ணி தான் இருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணை இது வரைக்கும் மீட் பண்ணவே இல்லை. இதுதான் இப்போ உள்ள ரிப்போர்ட்.
ஒருவேளை கௌதம் அந்த பொண்ணை சந்திக்காமல் இருந்திருக்கலாம்.
இல்லை ராஜா, இல்லை ராஜா, சான்ஸே இல்லை. ஏன்னா இந்த விஷயத்தை டீல் பண்ணுற டெல்லி பாபு சாதாரண ஆள் கிடையாது. இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷனில் எங்கள் டிபார்ட்மெண்ட் கிட்ட நிறைய பாராட்டு வாங்கியிருக்காரு. அதுவும் இல்லாமல் அவர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ராஜா, ஒரு வேளை அந்த கௌதம் அந்த பொண்ணை சந்திக்காமல் இருந்திருக்கலாம், இல்லை அவங்களுக்குள்ள ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா பிஸ்னஸ் விஷயமா கௌதம் வெளியூர் போய் அந்த பொண்ணை சந்திக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் என்றைக்காவது ஒரு நாள் அந்த பொண்ணை அவன் சந்திச்சு தானே ஆகணும்.
சார், அவன் கண்டிப்பாக நம்ம கையில் சிக்குவான். ஆனால் அதுக்குள்ளே எங்கள் அக்கா கல்யாணம் முடிஞ்சிடுமோன்னு தான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
உங்கள் ஆதங்கம் எனக்கு புரியுது. இந்த விஷயத்தில் என்னாலான உதவியை கண்டிப்பாக நான் செய்வேன். ஏன்னா உங்களுக்கு இருக்கிற மாதிரி உங்கள் அக்கா வாழ்க்கையில் எனக்கும் அக்கறை இருக்குது.
சார், உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் சார்.
ஐயோ, அப்படிலாம் பேசாதீங்க. ஆ, டீ சாப்பிடுங்க.
ம் ம் Okay sir.
நான் ஸ்டேஷன் தான் போகிறேன். போகும்போது உங்களை ட்ராப் பண்ணுறேன். Okay?
<laughs> வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா தான் இருப்பீங்க. உங்களை போய் நல்லா இருக்கீங்களான்னு கேட்கலாமா? என்ன அப்படி பாக்குறீங்க? ஓ, நான் நான் யாருன்னு சொல்லணுமா? என் பேர் ராமராஜன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ எதுக்காக எங்களை கடத்திட்டு வந்தீங்க?
கடத்திட்டு வந்தேனா? டேய், என்னடா இவங்களை கடத்திட்டா வந்தீங்க? அம்மா மன்னிக்கணும், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. உங்களை கடத்திட்டு வந்திருந்தா இப்படி ஏன் முன்னாடி உட்கார வச்ச பேசிட்டு இருப்பேன். ஏதாவது குடவுன் இல்லைன்னா பாழடைஞ்ச பங்களா, அதுவும் இல்லைன்னா காடு, இந்த மாதிரி இடத்துல வச்சு தான் பேசிட்டு இருப்பேன். இந்த பாருங்க, இது நான் குடியிருக்கிற வீடு.
உங்களை நான் விருந்தாளி மாதிரி உட்கார வச்சு பேசிட்டு இருக்கேன். இன்னொரு தடவை உங்களை கடத்திட்டு வந்திருக்கேன்னு மட்டும் சொல்லாதீங்க.
இப்போ உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க. இதுதான் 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 டீச்சர் அம்மா, இதுதான் டீச்சர் அம்மா. வணக்கம் அம்மா. அந்த ஏரியாவில் அந்த சுத்து வட்டாரத்தில் உங்களோட பணக்காரங்க வேற யாருமே இல்லைன்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்க.
அதுக்கு என்ன இப்போ?
முழுச என்ன பேச விடுங்களேன். கோடி கோடியா உங்களுக்கு சொத்து கொடுத்த அந்த ஆண்டவன் ஒரு குழந்தை கொடுக்காம விட்டானே, வருத்தப்படுறீங்களா? எனக்கு கூட ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. இந்த ஆண்டவன் எப்பவுமே இப்படிதான். பசிக்கிறவனுக்கு சோறு போட மாட்டேன், சோறு இருக்கவனை சாப்பிட விட மாட்டான். யாரு என்ன கேட்டாலும் அது கொடுக்கவே மாட்டேன். இந்த பாருங்க, உங்க வீட்டு வேலைக்காரிக்கு அஞ்சு குழந்தைங்கன்னு கேள்விப்பட்டேன். அவளுக்கு சோறு போடுற உங்களுக்கு கொல்லி வைக்க ஒரு குழந்தை கூட இல்லை.
மிஸ்டர் ராமராஜன், தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க. எங்களை போக விடுங்க, இல்ல நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
சார் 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 அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க சார். நான் ரொம்ப பாவம் சார். என்னை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சேன். பாவம் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. சரி, அதை விடுங்க. நாம் இப்போ நம்ம டீலை பற்றி பேசுவோம்.
என்ன டீலு?
உங்க மொத்த சொத்து மதிப்பு எவ்வளோ இருக்கும்?
அதையே நீ கேக்குற?
சும்மா தெரிஞ்சுக்கதான்.
சொல்ல முடியாது.
சரி, சொல்ல வேண்டாம். டேய், அந்த டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு வாடா. ம் அம்மா, உங்க சொத்து மதிப்பெல்லாம் சொல்ல வேண்டாம். இந்த டாக்குமெண்ட்ஸில் எங்கே எங்கே எவ்வளோ சொத்து இருக்கு எல்லா விவரங்களும் எழுதி அது என் பேரில் கிளைம் பண்ணி தர்றதா டைப் பண்ணி கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
அடாடே, முடியாதுன்னு சொல்ல வர்றீங்களா? ஆஹா, சொல்லவே மாட்டீங்க. ஏன்னா இந்த சொத்தெல்லாம் நான் எழுதி வாங்கிட்டு உங்களை அனாதையை விட்டுற மாட்டேன். உங்களை நான் தத்து எடுத்துக்க போறேன். உங்களுக்கு ஒரு புள்ள இருந்தா அது என்னென்ன பண்ணுமோ அது அத்தனையும் நான் பண்ண போறேன்.
எங்களை காப்பாத்துறதுக்கு நீங்க யாருங்க?
<laughs> இதுக்கு என்கிட்ட பதில் கிடையாது. ஆனா எனக்கு உங்க சொத்து வேணும், அவ்வளவுதான்.
கையெழுத்து போடலனா
உங்களை ரெண்டு பேரையும் கொன்னுடுவேன் <laughs> அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
ஏங்க?
ஏன்னா நான் சொல்ற இடத்துல நீ கையெழுத்து போடுவீங்க.
அது வரையும் நீங்க இருக்க வேண்டிய இடம் இது இல்ல. டேய், இந்த அம்மாவை அழைச்சிட்டு போய் குடவுன்ல அடைச்சு வைடா.
ஐயோ, என்னங்க என்னங்க,
ஐயோ சார் வேணாம், தயவு செஞ்சு
ஏய்,
ஐயோ இப்படி அநியாயம்
விட்டுருங்க.
பேசாத
ஐயோ உங்களை
பண்றாங்க.
பேசாத, நீ
கும்பிடுறேன், என்
ஏங்க
பேசாத.
ஒய்ஃபை விட்டுருங்க சார்.
ஏன் காப்பாத்துங்க, ஏங்க
ஏய்,
வேணாம் சார், சார் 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 தயவு
ஐயோ இப்படி அநியாயம் பண்றாங்க.
உட்காரு உட்காரு உட்காருடா உட்காரு.
செஞ்சு என் ஒய்ஃபை விட்டுருங்க சார்.
என்ன பத்தி என்னடா உன் மனசு நினைச்சிட்டு இருக்க? படுவா ராஸ்கல். உன் ஏரியாவில் என்ன பத்தி விசாரிச்சு வர்றா, அப்ப தெரியும் இந்த ராமராஜன் யாருங்கிறது.
இல்லைங்க ஐயா ஐயா வேணாம் ஐயா, தயவு செஞ்சு விட்டுருங்க ஐயா.
இனிமேல் ஒரு வார்த்தை நீ பேசக்கூடாது.
Hello
Hello, R P police ஸ்டேஷனா sir?
ஆமா சொல்லுங்க.
ஆ சார், நான் காந்தி நகர்லேருந்து பேசுகிறேன் சார். இங்கே ஒரு வீட்டில் சொத்துக்காக ரெண்டு பேரை கடத்திட்டு வந்து மிரட்டிட்டு இருக்காங்க சார். நீங்கள் சீக்கிரம் வந்தால் அவங்கள காப்பாற்றலாம்.
என்னம்மா ஃபோன் எடுத்தோன்னா டைப் மிஷின் மாதிரி படபடன்னு பேசிட்டு இருக்க? நீ யாரு, எங்க இருந்து பேசுற, உன் பேர் என்ன?
என் பேரு சுமதி சார்.
ஆமா, யாரு யார எங்க வச்சு மிரட்டுறாங்க? இதெல்லாம் உன்கிட்ட யார் சொன்னா?
நான் என் கண்ணால பார்த்தேன் சார். இப்ப என் கண்ணு முன்னால் நடந்துட்டு இருக்கு.
இப்ப நீ அந்த ஸ்பாட்ல இருக்கியா?
ஆமா.
சரி, அட்ரஸ் சொல்லு.
Number fifteen Subash street, Gandhi Nagar.
Gandhi Nagar Subash ஸ்ட்ரீட்டா?
ஆமா.
மிஸ்டர் ராம்ராஜ் வீடாச்சு அது?
ஆமா சார்.
சரி, நீ அங்கே இருமா, இன்னும் பத்து நிமிஷத்துல அங்க வரேன்.
ஓகே சார், சீக்கிரம் வாங்க.
தீனதயாளன், ஏன் பதறீங்க? இப்போ ஒண்ணுமே நடக்கல. நான் சொல்ற மாதிரி கேட்டீங்கன்னா உங்க மனைவிக்கு எதுவுமே வராது. முடியாதுன்னு பிடிவாதம் பண்ணா அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
நீங்க நினைக்கிற மாதிரி அந்த சொத்தெல்லாம் எங்க பேர்ல இல்ல, எல்லாத்தையும் அனாத ஆசிரமத்துக்கு எழுதி வச்சுட்டோம்.
ஏய், போய் சொல்லாத. அனாதாசிரமத்துக்கு எழுதி வைக்க போறேன், அது என் பேர்ல எழுதி வச்சிரு. உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நான் பார்த்துக்க போறேன்.
நாங்க செஞ்ச தர்மம் எங்களை காப்பாத்தும், எங்களை ஆண்டவன் காப்பாத்துவான். நீ ஒண்ணு எங்களை செய்ய வேண்டாம்.
<laughs> மனுஷனை நம்புறவங்கிட்ட பேசி பார்க்கலாம், ஆண்டவன் கடவுள்னு சொல்றவங்கிட்ட பேசி பிரயோஜனமே இல்லை.
ஹலோ,
ஆ வக்கீல் சார்,
சொல்லுங்க ராமராஜ் சார், என்ன விஷயம்?
வழக்கம் போல ஒரு டாக்குமெண்ட்ஸ் எழுதி ரெஜிஸ்டர் பண்ணோம்.
அப்படியா?
நீ நேராக ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வந்துடு.
சரி சார்.
நான் பார்ட்டி கூட்டிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்.
Okay sir.
ஆ.
ஆ மிஸ்டர் தீனதயாள். டேய், யாருன்னு பாருடா.
வாங்க சார்.
சாரை பார்க்கணும்.
இருக்காரு, உள்ள போய் சொல்றேன்.
ம்
ஐயா, உங்களை பார்க்க இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு.
டேய்.
சார் வணக்கம் சார்.
ம் ம் எதுக்கு வந்த?
நீங்க யாரையோ ரெண்டு பேரை கடத்திட்டு வந்து மிரட்டுறதா ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
என்னையா உளர்ற?
இல்லை சார், நேரில் பார்த்ததா ஃபோன் வந்துச்சு, அதான் விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன். நான் உள்ளே போய் பார்க்கட்டுமா?
இன்ஸ்பெக்டர், என் வீட்டுக்குள்ளே வந்து செக் பண்ண போறியா? அந்த அளவுக்கு ஆளாயிட்டியா நீ?
ஐயா அதுக்கு இல்லை, யாராவது தப்பான கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கலாம்ல, அதுக்காகத்தான்.
ம் <laughs> ம்
ஐயா, ஒரு காரியம் பண்ணா வெளியில தெரியற மாதிரியா செய்யறது? எதை செஞ்சாலும் காதும் காதும் வச்ச மாதிரி பண்ணுவீங்களே, இப்ப என்னாச்சு? ஐயா, உங்க எதிரி உங்க கூட இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
டேய், உனக்கு யார் சொன்னது?
ஒரு பொண்ணுயா, அவங்க பேர் கூட சுமதின்னு சொன்னாங்க.